எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்நாள் தை பொங்கல் திருநாள், அதாவது தை மாதத்தின் முதல் நாள். இந்த தை மாதத்தின் முதல் நாளில் நாம் மகாலட்சுமி தேவியை நம்முடைய வீட்டிற்குள் வர வைப்பதற்குண்டான சில வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். இது வந்து முக்கியமான நாளுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த தை ஒன்று அப்படிங்கிறது பொங்கல் திருநாள் நமக்கு இம்பார்ட்டண்டான ஒரு நாள் தான். இருந்தாலும் இந்த முறை இது செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய் என்பது லக்ஷ்மிக்கும் முருகனுக்கும் உகந்த ஒரு திருநாள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே நாம் சில வழிபாடுகளை செய்யறதின் மூலமா மகாலட்சுமி ஆண்டு முழுவதும் நம்மளுடைய வீட்டில் நித்தியமாக வாசம் செய்வாள். ஒன்று. ரெண்டாவது, குலதெய்வத்தையும் நம்மால இந்த நாள்ல அழைக்க முடியும் வீட்டுக்குள்ள. ரெண்டு. இது இல்லாம இரவு வேளையில நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை பத்தியும் பார்ப்போம். முதல் விஷயம், வீட்டுக்குள்ள எப்படி மகாலட்சுமியை அழைக்கிறது. ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? லக்ஷ்மி நித்தியமாக எந்த வீட்டில் இருப்பாள் அப்படின்னு பார்த்தா, எவர் ஒருவர் எந்த வீட்டில் காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபம் ஏற்றி வணங்குகிறார்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி நிரந்தரமாக வாசம் செய்வாள். காலை பிரம்ம முகூர்த்தம் என்பது நாலரை டு சாரி மூன்றரை டு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் கூட சொல்லுவாங்க. பட் சரியான பிரம்ம முகூர்த்த டைமிங் மூன்று முப்பது மணியில் இருந்து ஐந்து மணிக்குள். இந்த டைமிங்கில் எவர் ஒருவர் அவருடைய வீட்டில் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை கும்பிட்டாலும் மகாலட்சுமி வந்து அருள் கொடுப்பாள். மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லப்படுவது ஒரு ஆறு மணியிலிருந்து ஆறரை டு ஆறே முக்கால் அந்த டைமுக்குள்ள எவர் விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம், விஷ்ணுவிற்கு உரிய முகூர்த்தம். இந்த நேரத்துல யார் ஒருவர் தீபம் ஏற்றி கும்பிட்டாலும் அந்த வீட்டிற்குள் லக்ஷ்மி வருவாள். அது விஷ்ணு வருவார், விஷ்ணுவுக்கு பின்னாடியே லக்ஷ்மியும் வருவாள். பெருமாள் இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தையும் மறந்துடக்கூடாது, மாலை விஷ்ணு முகூர்த்தத்தையும் மறந்துடக்கூடாது. இந்த தை ஒன்று திருநாளில் அந்த ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றணும். ஏதாவது ஒரு வேளை ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் மறந்துட்டேங்க, இப்போதான் இதை நான் பதிவை பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு ஈவினிங்காவது ஒரு தீபத்தை ஏற்றிட்டீங்க. இன்றிலிருந்து தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டே வாங்க. நல்லெண்ணெயில் தீபம் போடலாம், நெய் தீபம் போடலாம். எல்லா திரவியங்களுக்கும் உத்தமமான எண்ணெய் வந்து நெய் தான். ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். பொதுவாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும்னா நன்மை நடக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், உடல் ஆரோக்கியம் பெருகும், தேகபலம் உண்டாகும், சந்தோஷம் ஏற்படும். இதுக்கு தான் நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். நெய் அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தின் அடையாளம். நெய் தீபம் என்பது பண வரவை கொடுப்பது, லக்ஷ்மி தேவியின் அருளை கொடுப்பது. திரவியங்களுக்கெல்லாம் உத்தமமான திரவியம் நெய். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெய்யை, அதுவும் நீங்களே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நெய்யால தீபம் ஏற்றி சுவாமியை கும்பிடும் பொழுது அந்த பகவான் உங்களுக்கு அருள் மழையை பொழிவார் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதை நீங்க கண்டிப்பா செய்யுங்க, சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, குலதெய்வத்தை அழைப்பது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே குலதெய்வத்தின் அருள் தேவை. குலதெய்வத்தின் அருள் தேவை இல்லைன்னு ஒருவர் சொல்றார், குலதெய்வத்தை மறக்கிறார், குலதெய்வ வழிபாட்டை மறக்கிறார் அப்படின்னா அவர் எத்தனை யாகங்கள் செய்தாலும், எத்தனை பூஜைகள் செய்தாலும், எத்தனை தெய்வங்களை ஓடோடி போய் வணங்கினாலும் அந்த தெய்வம் அருள் தராது, யாகம் பலன் கொடுக்காது. நிறைய பேர் இன்னைக்கு பார்க்கறது உண்டு, குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களான்னு கேட்டால் இல்லைங்கிறாங்க. நான் வந்து அந்த தெய்வத்தை வணங்குறேன், இந்த தெய்வத்தை வணங்குறேன், எந்தெந்த ஊர்லேருந்தேலாம் தெய்வம் வருது. நம்ம ஊர் தெய்வங்களை மறைஞ்சிட்டு வெளியூர்ல இருந்துலாம், வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் தெய்வங்களை கொண்டு வராங்க, அதெல்லாம் கும்பிட்றாங்க. நல்ல விஷயம்தான், கடவுள் என்பவர் ஒருவர் தான். ஆனால் குலதெய்வம் என்பவர் வந்து யாருன்னா நம்மளோட வாழ்ந்து மறைஞ்சவங்க, நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பித்ருக்கள், அவங்கள தான் நாம குலதெய்வமா வணங்கிக்கிட்டு இருக்கோம். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களினுடைய மொத்த உருவம் குலதெய்வம். எனவே அந்த மொத்த உருவமான அந்த குலதெய்வத்தை நாம சிரத்தையோடு வணங்கும் போது, மனமகிழ்வோடு வணங்கும் பொழுது, சரியான படி, சரியான படின்னா என்ன சொல்றோம்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது வணங்கும் பொழுது அருள் கிடைக்கும். பேர்பட்ட குலதெய்வம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் இருக்க வேண்டும். குலதெய்வம் இல்லாத வீட்டில் குறை இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க வீட்டில் குலதெய்வம் இல்லைங்கிறது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்கும், ஏதாவது ஒரு குறை இருக்கும், வழி வழியா வரும். இந்த குறை இருக்குன்னு நீங்க ஜாதகத்தை போய் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி குலதெய்வ தோஷம் இருக்கு, சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய பித்ருகளுக்கு, நம் முன்னோர்களுக்கு சரியான முறையிலே நம் நம்மளுடைய மரியாதையை செலுத்தவில்லை. நாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோன்னா அவங்களோட வித்து தானே காரணம், அவங்களோட அவங்களோட வித்து தானே. எனவே அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும் இல்லையா? அமாவாசை தோறும் காகத்திற்கு சோறு போட்டு நாம் அவங்கள கும்பிடணும் ஒன்று.
அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்யணும். தெய்வமாக மா மாறினவங்க ஆத்மாவாக இருக்கிற போது அவங்களுக்கு பித்ரு தர்ப்பணம், தெய்வமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வழிபாட்டு முறை, பூஜை வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் செய்து அவங்கள கும்பிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அவங்க மகம் அவங்க மனம் குளிரணும். அது மூலம் அவங்க குளிர குளிர தான் நாம் இங்கே வளர முடியும். பேர்பட்ட குலதெய்வத்தை வீட்டிற்குள்ள முதல்ல வரவழைக்கணும். எப்படி வரவழைக்கணும் தெரியுமா? நிலைவாயில் படியின் மூலமாக வர வைக்க வேண்டும். நான் நிறைய இடங்கள்ல பார்க்கறது உண்டுங்க. நிலைவாயில் படியை மட்டும் சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க. வீடே கிளீனாக இருக்கும், வீடு ஃபுல்லாக நீட்டாக இருக்கும், ஒரு தூசு கூட இல்லாமல் நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் நிலைவாயில் படியை வந்து சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க, அதில் கோட்டை விட்டுருவாங்க. அது அது வந்து தவறு. ஒருவரின் வீட்டில் நிலைவாயில் படி எந்த அளவிற்கு சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் குலதெய்வம் அந்த வீட்டில் இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, நிலைவாயில் படியில தான் குலதெய்வம் இருப்பாங்க. சாதாரணமாக தெய்வங்கள் வந்து பூஜை அறையில் இருக்கும், சமையல் அறையில் இருக்கும். ஆனால் நம்மளோட குலதெய்வம் எப்பயுமே நிலைவாயில் படியில் இருக்குமா. அதனால தான் நிலைவாயில் படியை மிதிச்சுட்டு போகக்கூடாது, நிலைவாயில் படியில் உட்காரக்கூடாது, நிலைவாயில் படியில் இந்த ஒன்று உள்ளே வந்து பொருள் வாங்கணும், இல்லை வெளியே போய் பொருள் வாங்கணும். சரிங்களா? ரெண்டுக்கும் ந ரெண்டுக்கும் நடுவில் வாங்கினோம்னா குலதெய்வத்துக்கு அது வந்து அவமதிப்பதாயிடும். இப்படி குலதெய்வத்தினுடைய அருள் இந்த நிலைவாயில் படியில் இருக்குது. இந்த நிலைவாயில் படியை நாம் எந்த அளவுக்கு பவித்திரமாக வச்சுக்கிறோமோ, செவ்வாய் வெள்ளி கிழமைகள்லே நிலைவாயில் படியே மஞ்சள் தண்ணீர் ஊற்றி கழுவிட்டே, மஞ்சள் பூசிட்டே, குங்குமம் இட்டுட்டே, ரெண்டு பக்கமும் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு பூ வச்சுட்டு கும்பிடணும், ஊதுபத்தி காட்டணும், கற்பூரம் காட்டணும். இப்படி நிலைவாயில் படியை நீங்கள் எந்த அளவுக்கு மனபக்தியோடு பயபக்தியோடு கும்பிடுகிறீர்களோ அந்த அளவுக்கு குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெறலாம். குலதெய்வம் வீட்டில் இருக்கும். நிலைவாயில் படியை மிதிச்சுட்டு போறீங்க, உக்காடுறீங்க, அங்கே நின்று தான் இப்போ பொருளை பரிமாற்றம் செய்கிறீங்க, தகாத வார்த்தை பேசுகிறீங்க, தான் ரொம்ப அதை க்ளீனாக வச்சுக்கலங்கும் போது குலதெய்வம் இருக்காது. இனிமேல் இதை நீங்கள் நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதற்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு வீட்டில் மகாலட்சுமி பகல் பொழுதுல வீட்டின் பூஜை அறையில் இருப்பாள். காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு கதவை திறந்து நீங்கள் வீடு வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டு விளக்கேற்றும் போதே தேவி உள்ளே வந்துடுவா. அவள் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாளாம். ஆ கரெக்ட், இவங்க நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்கிறாங்க, நல்லா பூஜை வழிபாடு செய்கிறாங்கன்னா அந்த தாய் அப்படியே அப்படியே தங்கி விடுவாளாம். அந்த தங்கும் தாய் பகலிலே பூஜை அறையிலும் இரவிலே சமையல் அறையிலும் இருப்பாளாம். அந்த சமையல் அறையிலே நாம் இரவு பொழுதிலே சாப்பிட்டுட்டு, சாதமாக இருந்தாலும் சரி, இட்லி தோசை சப்பாத்தி எதுனாலும் சரி, கொஞ்சமாவது அதில் வைக்கணும். உணவு பண்டத்தை தட்டத்திலே கொஞ்சமாவது வைக்க வேண்டும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டு அதில் தண்ணீர் ஊற்றிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக சாதத்தை போட்டுருவாங்க. சாதத்தில் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வச்சுருவாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி வருவாங்களாம், அதை பார்ப்பாங்களாம், ஓகே இந்த வீட்டில் சாதம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். ஒரு வீட்டில் இரவில் நீங்கள் சாதம் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இரவில் சப்பாத்தி சாப்பிட்றீங்க, ஒரு கால் சப்பா சும்மா கொஞ்சம் சப்பாத்தி மட்டும், அதுக்குன்னு இப்போ ஒன்று ரெண்டுலாம் வச்சு வேஸ்ட் பண்ண வேணாம், உணவுகளை வேஸ்ட் பண்ண வேண்டாம். சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு கால் சப்பாத்தி வச்சுட்டு தூங்கிடுங்க. சாப்பாடு பண்ணுற மாதிரி இருந்தால் அடுப்பு மேலே பாத்திரம் வச்சுட்டு தண்ணீர் ஊற்றிட்டு சாதத்தை போட்டு மூடி வச்சிருங்க. இது மகாலட்சுமி வந்து பார்க்கும்போது அவளை சந்தோஷப்படுத்துகிற விஷயமா இது அமையும். இது வந்து ரெகுலராக செய்யணும். இன்னையிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும், இன்னையிலேருந்து ஆரம்பிக்கணும். இரவு எப்பயுமே சுத்தமாக சுரண்டி சாப்பிட்றக்கூடாது. கொஞ்சமாவது அந்த பாத்திரங்களில் அரிசி, இட்லி, தோசை, சப்பாத்தி இது மாதிரி இருக்கணும் இருக்கணும். அப்போ தான் தேவதைகள் வந்து பார்க்கும்போது ஓகே இருக்குது அப்படின்ட்டு ஆசீர்வாதனம் செய்யும் அப்படின்ட்டு சாஸ்திரம் சொல்லுது. இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் செய்யுங்க, நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.